முதல்வரை வரவேற்பது போல் தையூர் கிராமத்தில் சிறப்பான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து ஊராட்சி மன்ற தலைவருக்கு பணமாலை, ரோஜாப்பூ மாலை அணிவித்து இளைஞர்கள் மகளிர் சுயஉதவி குழுவினர் பாராட்டு விழா நடத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே தையூர் முதன்மை நிலை ஊராட்சியில் இருபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் வசித்து வருகின்றனர். தையூர் முதன்மை நிலை ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக மூன்றாவது முறை வெற்றி பெற்று அப்பகுதியில் பல்வேறு அடிப்படை பணிகளை தொடர்ச்சியாக செய்து வருவதை கவனித்து அப்பகுதி இளைஞர்கள் மகளிர் ஒன்றிணைந்து பாராட்டு விழா நடைபெற்றது. திமுக கட்சி பொறுப்பாளர்களை தாண்டி திருப்போரூர் சுற்றுவட்டார பகுதி மக்களை வியப்படைய வைத்தது. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இளைஞர் சேவை மையம் சார்பில் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் தையூர் ஊராட்சியில் பனிரெண்டு வார்டுகளிலும் புதிய சாலை வசதி, வடிகால்வாய் வசதி, தடையில்லா மின்சார வசதி, தண்ணீர் வசதி, மேம்பாலம் அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு வகையான அடிப்படை உள்கட்டமைப்புகளை செய்து கொடுத்த அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் குமரவேல் அவர்களை தமிழ்நாட்டில் எங்கும் இல்லாத அளவிற்கு முதல்வருக்கு மரியாதை செய்வது போல் பேண்ட் வாத்தியம் முழங்க பட்டாசு வெடித்து ரோஜாப்பூ மாலை அணிவித்து பூக்கள் தூவி அப்பகுதி பெண்கள் வரவேற்பளித்தனர். பின்னர் கட்சி மாநாடு போன்று சிறப்பான வரவேற்பு ஏற்பாடுகள் செய்து பாராட்டு விழாவை துவங்கினர். இதில் விஜய் சூப்பர் சிங்கர் கானா சேட்டு, கானா சுதாகர் இன்னிசை நிகழ்ச்சியுடன் துவங்கிய பாராட்டு விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் குமரவேல் வழக்கு வரலாறை பாடலாக பாடி அசத்தினார். அப்பகுதியில் இருபதிற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவிக் குழு பெண்கள் அவரவர் சொந்த செலவில் ஒவ்வொரு குழுவாக பணம் மாலை செலுத்துவது, கேக் வெட்டி ரோஜாப்பூ மாலை செலுத்துவது, பூங்கொத்து கொடுத்து சிறப்பாக பணியாற்றி வருவதை பாராட்டி வாழ்த்து கூறி புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். இறுதியில் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த இளைஞர்கள் வி சிவா, சிறுத்தை சிவமுருகன், கு விஜய் இணைந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இளைஞர் சேவை மையம் துவங்கி தையூர் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் குமரவேல் அவர்களை பாராட்டி ஆள் உயர ரோஜாப்பூ மாலை, பணமாலை அணிவித்து வீரா வாள் கொடுத்து மரியாதை செய்து பாராட்டி அம்பேத்கர் திருவள்ளுவர் சிலை வழங்கி கௌரவித்தனர். அவர்களுடன் ஒன்றிய கவுன்சிலர்கள் நந்தினி, நரேஷ்குமார், தனலட்சுமி, கோவிந்தன், துணைத் தலைவர் எஸ் சேகர், வார்டு உறுப்பினர்கள் சுபாஷினி, செல்வகுமார், ஏ சந்திரன், ரா ஸ்டாலின், ஜெயலட்சுமி, கார்த்திகேயன், சுஹாசினி, புருஷோத்தமன், ரேவதி, மாரி, தீபா, பார்த்திபன், சித்ரா, ராணிப்பன், சௌத்ரி கோவிந்தன், டி அசோக், இ லட்சுமணன் உள்ளிட்டோருக்கும் ரோஜா பூமாலை அணிவித்து பாராட்டு தெரிவித்தனர்.
எனது பெயர் சிவா. நான்காவது வார்டு பகுதியில் தையூர் ஊராட்சியிலே நான் வசித்து வருகிறோம். இந்த பகுதியிலே அடிப்படை வசதிகளை மிகவும் திறம்பட அம்பேத்கர் இளைஞர் சேவை மையம் கேட்ட கோரிக்கைகளை நிறைவாக பூர்த்தி செய்த தலைவர் அவர்கள் சாலை வசதி, மின் விளக்குகள், குடிநீர் வசதி, வடிகால்வாய், ஏழை எளிய மக்களுக்கு நல்ல திட்டங்கள், படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி, ஏழை எளிய மக்களுக்கு வீடு வசதி எல்லாவற்றையும் ரொம்ப சிறப்பாக செய்து கொடுத்த எங்கள் ஊர் பகுதி ஊராட்சி மன்ற நிரந்தர தலைவர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று வரை ஒரு நிகர் இல்லாத தலைவர், அவருக்கு நிகர் யாரும் இல்லாத அளவுக்கு திறம்பட தன் பணியை செய்து வருகிறார். அவருக்கு நாங்கள் பாராட்டு விழா எடுத்திருக்கிறோம். இளைஞர் சேவை மையம், அம்பேத்கர் இளைஞர் சேவை மையம் பாராட்டு விழா எடுத்திருக்கிறது. இந்த விழாவிற்கு வந்த தலைவர் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள், வார்டு உறுப்பினர்கள், கிராம பொதுமக்கள், மகளிர் குழு குழுவினர் அனைவருக்கும் இந்த விழா குழு சார்பாக நாங்கள் நன்றி தெரிவித்திருக்கிறோம். இன்னும் அநேக பணிகளை செய்வார் என்று நாங்கள் உறுதியளித்திருக்கிறோம். எங்கள் பகுதி மிகவும் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. காரணம், ஒரு மாபெரும் வளர்ச்சி என்றால் தையூர் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் குமரவேல் அவர்களை சாரும் என்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். எங்கள் ஊராட்சியிலே குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்தாயிரம் மக்களுக்கு மேல் குடியிருந்து வருகிறார்கள். இந்த கட்டமைப்பு இது மிகவும் திறம்பட செய்வதற்கு காரணம் எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் தான். இந்த மகளிர் குழு இந்த அளவுக்கு கட்டமைப்பு இருக்கிறது என்றால் அது ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் குமரவேலை சாரும். அதற்கு உறுதுணையாக ஊர் மக்கள் அவருக்கு கை கொடுத்திருக்கிறார்கள். அவர் சார்ந்த வார்டு உறுப்பினர்கள், துணைத் தலைவர் அவர்களும் ரொம்ப இணங்கி அவர் ரொம்ப இணைத்து ஒன்றுபட்டு மக்கள் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். குடிநீர் பஞ்சமே இல்லாத அளவிற்கு அங்கங்கே எல்லாம் ஒவ்வொரு பகுதியிலும் குடிநீர் தேக்க தொட்டியை அமைத்து தந்திருக்கிறார். தண்ணி வசதி இல்லாத இடங்களுக்கெல்லாம் அவர் கிணறுகளை தோண்டி தண்ணீர்களை ஏற்று கொடுப்பதற்கு அவர் மிகவும் திறம்பட செய்திருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை.